புகழேந்தி அவர்கள் ஏடிஎம்கே கோஆர்டினேஷன் கமிட்டியிலிருந்து இப்போது பேச அழைக்கிறோம்.
அவையோருக்கு எனது அன்பு கனிந்த வணக்கம். உங்கள் எல்லோருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். ரொம்ப நேரம் டைம் எடுக்க விரும்பல, டைம் போய்கிட்டே இருக்குது. அதுதான் பெரிய மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் உங்களுக்கு. சீக்கிரமாக பேசி முடிக்கட்டும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி நான் இங்கே பேசும்பொழுது கவனித்தேன். கதாநாயகி பவித்ரா அவர்கள் பேசும்பொழுது சொன்னார்கள், மாதா பிதா குரு தெய்வம், கவனித்துக் கொண்டே இருந்தேன். இங்கே சிறப்பான இந்த டைரக்டர் கடுமையான உழைப்பாளி பாண்டு அவர்களுடைய அன்பு சகோதரர் பழனி பிரகாஷ் அவருடைய தந்தையின் பெயர் பழனி, அதுக்கு பின்னால் தான் பிரகாஷ் என்ற பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நண்பர்களாகத்தான் இங்கே பார்க்க முடிகிறது. கதா